May 1 தமிழ்நாட்டுக்கு இந்த தினம் ரொம்பவே முக்கியமான தினம். ரெண்டு ஸ்பெஷலான ஈவெண்ட் இந்த நாளில் இருக்குது. ஒன்று உழைப்பாளர் தினம், இன்னொன்று தமிழ் சினிமாவில் இப்போ வரைக்கும் ஒரு உச்ச நடிகராக இருக்கக்கூடிய தல அஜித்தோடைய பிறந்த நாள். இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் எல்லாரும் உழைப்பாளர் தினத்துக்கு மக்களுக்கு தங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி நடிகர் விஜய் அவருடைய 69வது படத்துக்கு பிறகு சினிமாவிலிருந்து முழுசும் விலகி முழுக்க முழுக்க அரசியலில் ஈடுபட போறேன் அப்படின்னு சொல்லி சமீபத்தில் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருந்தாரு. அதற்கு அப்புறம் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இல்லை தேசிய அளவில் நடக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான பிரச்சனைகளுக்கும் இல்லை மக்கள் கொண்டாடக்கூடிய ஏதோ ஒரு விஷயத்துக்கும் இல்லை ஏதோ ஒரு நாள் அப்படின்னா தலைவர்களுடைய வாழ்த்து அப்படிங்கிறது அவர்களுடைய தொண்டர்களாலையும் ரசிகர்களாலையும் எதிர்பார்க்கப்படுகிற ஒன்றா இருக்கும். தொண்டர்கள் மக்கள் கொண்டாடுகிற பண்டிகைக்கு தலைவர்களுடைய வாழ்த்து அப்படிங்கிறது எப்பவுமே எதிர்பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கு. தலைவர்கள் ஒரு பண்டிகைக்கோ ஒரு தினத்துக்கோ வாழ்த்து சொல்லி இன்னொரு தினத்துக்கு சொன்னாலும் பிரச்சனை, சொல்லலைனாலும் பிரச்சனை. அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில நடிகர் விஜயினுடைய ஒவ்வொரு இடத்துக்குமான ஒவ்வொரு பிரச்சனைக்குமான குரல், அவருடைய வாய்ஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவருடைய தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் ஒரு அபரிமிதமான எதிர்பார்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்த நிலையில இன்னைக்கு May 1 உழைப்பாளர் தினத்து அன்னைக்கு நடிகர் விஜய், அதாவது இப்போ அரசியல் கட்சி துவங்கி இருக்கக்கூடிய நடிகர் விஜய் ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. உழைப்பாளர்களோட வளர்ச்சியே உண்மையான வளர்ச்சி, உழைப்பாளர்களுக்கான உரிமைகளை நிலைநாட்ட நம்ம எல்லாரும் உறுதியேற்கணும் அப்படிங்கிற வகையில நடிகர் விஜய் உழைப்பாளர் தினத்தன்னைக்கு ஒரு ட்வீட்டும் போட்டிருக்கிறாரு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சினிமா ரசிகர்களுக்கு இது இன்னொரு ரொம்ப முக்கியமான நாள். ஏன் அப்படின்னு நம்ம முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி தல அஜித்தோட பிறந்த நாள் இன்னைக்கு. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் கமலா, ரஜினியா, எம்ஜிஆர், சிவாஜிக்கு அப்புறம் அதிகமான எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய ஒரு ஹைப் இருக்கக்கூடிய ரெண்டு உச்ச நடிகர்கள் தான் நடிகர் விஜயும் நடிகர் அஜித்தும். சினிமாவில் இருக்கும்போது தல, தளபதி அப்படின்னு அவர்களுடைய ரசிகர்களுக்கிடையேயான போட்டி அப்படிங்கிறது இன்னுமே இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. பொங்கலுக்கு இவர்களுடைய படங்கள் சில படங்கள் ஒன்றா ரிலீஸ் ஆகிறதா இருக்கட்டும், தலை பெருசா தளபதி பெருசா அடிச்சு காட்டு அப்படின்ற மாதிரி அவருடைய ரசிகர்கள் இன்னமுமே சோசியல் மீடியால சண்டை போட்டுட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. கில்லி படம் சமீபத்தில் ரிலீஸ் ஆகியிருந்தது 20 வருடங்களுக்கு பிறகு. அதே மாதிரி எப்படி அந்த படம் விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பை மறுபடியும் கொடுத்துருக்குதோ அதே மாதிரி நடிகர் அஜித்தினுடைய மங்காத்தா படம், தீனா படம் எல்லாம் மறுபடியும் இன்னைக்கு ரீ ரிலீஸ் ஆகுது. விடாமுயற்சி படத்தை குறித்தான அப்டேட் எதுவும் ரொம்ப சீக்கிரமா அடுத்தடுத்து வராத காரணத்தினால எப்படி விஜய் அவர்களுடைய லியோ படத்துக்கான அப்டேட்டு ஃபர்ஸ்ட் சிங்கிள் அப்படின்னு அடுத்தடுத்து வந்துட்டு இருந்தது. ஆனால் விடாமுயற்சி படத்தை பற்றின எந்த ஒரு அப்டேட்டும் அந்த அளவுக்கு அதிகமாக ரசிகர்கள் மத்தியில் ஈர்க்கக்கூடிய வகையில் வரவேற்பு அப்டேட்ஸ் எதுவும் அடுத்தடுத்து வரலை அப்படிங்கிறதுனால நடிகர் அஜித்துடைய ரசிகர்கள் கொஞ்சம் நீர்த்து போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனாலும் நடிகர் அஜித் அப்பப்போ பைக் ரைட் போகிறது அப்படின்னு தன்னுடைய ரசிகர்களுக்கான ஏதோ ஒரு வகையில் தன்னால் முடிஞ்சதை ஃபீல்ட் அவுட் ஆகாமல் இருக்கிறதுக்கு பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் விடாமுயற்சி படத்துக்காக நடிகர் அஜித் தன்னுடைய ஒரு சண்டை காட்சிக்காக எந்தவித டூப்பும் போடாமல் நடிச்சிருந்தாரு. அந்த ஆக்சிடென்ட் தொடர்பான வீடியோக்களும் சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரலாகுது. ஸோ அப்படி அதை பார்த்த ரசிகர்கள் பேக் டு the form அப்படின்னு தல அஜித்துக்கு ரொம்பவே உற்சாகமான வரவேற்பை கொடுத்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படி ரொம்பவே ரிஸ்கியான சீன்லலாம் நடிக்காதீங்க அப்படின்னு தங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிச்சிருந்தாங்க. என்னதான் சினிமாவில் பொறுத்த வரைக்கும் சினிமாவில் விஜய் அஜித்தை பின்பற்றக்கூடிய ரசிகர்கள் அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டாலும் இவங்க ரெண்டு பேரும் எந்த விதமான மோதல் மனப்போக்கோடையும் இல்லாமல் ஒரு நட்புறவோடு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இவருடைய படங்கள் ஏதாவது ஒன்று ரொம்ப நல்லா இருந்ததா இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி வாழ்த்து தெரிவிச்சுக்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம். இந்த நிலையில இப்போ ஒரு அரசியல் கட்சி தலைவராக நடிகர் விஜய் உழைப்பாளர் தினத்துக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறார் அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது.